ஒரு ஒரு அதிசயமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த உலகத்தில் மன்னர்களாக இருந்தவர்களில் மிகப்பெரிய ராஜ்யத்தை ஆண்டவன் ராஜேந்திர சோழன்.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
அவனுடைய கப்பற்படை வந்து உலகத்தையே மிரட்டு. இங்கிலாந்தினுடைய கப்பற்படை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி ப்ரூவ் பண்ணவர் ராஜேந்திர சோழன். அவனுடைய கப்பற்படையை இன்றைக்கும் சொல்கிறாங்க, அதுக்கு இணையான கப்பற்படை கிடையாதுங்கிறாங்க.
ம்.
ராஜேந்திர சோழனுக்கு இருந்த ஒரு இது என்னன்னாக்கா, அவனுக்கு ஆண் வாரிசு இல்லாமல் போச்சு. ஆண் வாரிசு இல்லாமல் போனதுனால மகள் குந்தவியை வந்து ஒரிசா நாட்டை சேர்ந்த வேங்கி நாடு, அந்த இளவரசர் விமலாதித்தனை கல்யாணம் பண்ணான். விமலாதித்தனுக்கு பிறந்தவன் தான் குலோத்துங்க சோழன். அவன் அதுக்கப்புறம் வந்து அதை பெருசு பண்ணுவான். இவனுடைய புகழை மறைக்கிறதுக்காக மத்திய அரசு வெளியிட்ட ஒரு புத்தகத்தில் ராஜேந்திர சோழனை வந்து சத்யாச்சிரியங்கிற ராஜா வந்து தோக்கடிச்சாங்கிற மாதிரிலாம் எழுதின புக்கெல்லாம் இருக்கு. பெருநாட்டில் நான் பார்த்தது, கண்ணால் பார்த்தது, மியூசியத்தில் முதல் டைனாஸ்டி, உலகத்தினுடைய முதல் ராஜ்யம், முதல் மன்னர் வம்சம் சோழன்.
இந்த மாதிரி வரலாறுகள் மறைக்கப்படுறதுக்கான முழுமையான காரணம் என்ன சார்?
ஆரிய வந்தேரிகள் வந்து இதெல்லாம் மூடி மறைச்சாங்க. வேற என்ன, தமிழ் மொழியே அழிக்கிறதுக்கு பார்த்தாங்க. திருஞான சம்பந்தம் பண்ணாத சண்டாளத்தான் அனல்வாதம் புனல்வாதம்னு சொல்லி அத்தனை ஓலைகளும் நெருப்புலையும் தண்ணியிலையும் போட்டு கொளுத்தி விட்டாங்க.
சார், ராஜேந்திரன் சோழன் அவரை பத்தி கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க சார். இப்ப இருக்கிற பல தலைமுறைகளுக்கு அவரை பத்தி நிறைய விஷயங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்.
இன்றைக்கி இருக்கிற தலைமுறைகளுக்கு பல விஷயங்கள் தெரியாது. அதில் ராஜேந்திர சோழன் ஒன்று, மறைக்கப்பட்ட வரலாறுகளில் ராஜேந்திர சோழன் ஒன்று. ஒரு ஒரு அதிசயமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த உலகத்தில் மன்னர்களாக இருந்தவர்களில் மிகப்பெரிய ராஜ்யத்தை ஆண்டவன் ராஜேந்திர சோழன். உலகத்திலேயே மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆண்டது ராஜேந்திர சோழன். அவருடைய நாடு எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதுன்னு தெரியாது, அவ்வளோ பெருசாக இருக்கும். அவனுடைய கப்பற்படை வந்து உலகத்தையே மிரட்டுச்சு. இங்கிலாந்தினுடைய கப்பற்படை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி ப்ரூவ் பண்ணவர் ராஜேந்திர சோழன். வடக்கில் கங்கை, தெற்கில் வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து எல்லாம் அரேபிய நாடுகள் எல்லாம் அவனுக்கு கிணறு, எல்லாமே அவனுக்கு கிணறு. அந்த அளவுக்கு அவன் பெரிய மன்னனாக இருந்தான். அவனுடைய கப்பற்படையை இன்றைக்கும் சொல்கிறாங்க, அதுக்கு இணையான கப்பற்படை கிடையாதுங்கிறாங்க.
ம்.
அவன் இல்லாத நாடுகளே கிடையாதுங்கிறாங்க. கிழக்காசிகள் நாடு, சைனா, கேனா எல்லாமே அவங்ககிட்ட இருந்து, எல்லாமே அவங்ககிட்ட. அன்றைக்கி போனவங்க தான், அன்றைக்கி குடியேறினவங்க தான் தமிழர்கள். அங்கங்கே கொண்டு போய் உட்கார வச்சான். சோழர்கள் பண்ண பெரிய தப்பு என்னன்னா, ஒரு நாட்டை பிடிச்சாக்கா அந்த நாட்டில் ஒரு தமிழனை வந்து ஒரு உட்கார வச்சு அதிகாரத்தில் உட்கார வைக்கல, அந்த நாட்டில் இருக்கவனே அதிகாரத்தில் உட்கார வச்சாங்க. அதனால தான் வரலாறு மறைஞ்சிருச்சு.
பிரிட்டிஷ்காரர்கள் அப்படி இல்லை, பிடிச்ச நாட்டில் வந்து தன்னுடைய ஆளை வந்து ஆட்சியில் உட்கார வச்சான்.
ஆ.
அதனால தான் அவன் ஆண்டதுக்கான அடையாளம் இருந்தது. நம்ம ஆட்களுக்கு அது வர்ற இன்றைக்கி பல இது கிடைக்குதா, ஆதாரங்கள் கிடைக்குது. உதாரணத்துக்கு சொன்னால் ஆங்கோர் what, உலகத்திலேயே மிகப்பெரிய சனாதன கோயிலுங்கிறான். அதை கட்டினா வந்து பல்லவர்கள். அந்த பல்லவர்கள் வந்து அகலத்தில் அவ்வளோ பெருசு ஆயிரக்கணக்கான ஏக்கரில் கட்டிட்டான்னு ராஜராஜ சோழன்கிட்ட சொன்னபோது தான் அவங்க அகலத்தில் கட்டி தான் நான் உயரத்தில் கட்டுவேன்னு சொல்லி தான் தஞ்சாவூர் கோயிலை கட்டுறேன்.
சார், எனக்கு இப்ப என்ன ஒரு டவுட்னா, கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் தஞ்சை பெரிய கோயிலுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன சார்?
உண்மையை சொல்லணும்னா கங்கை கொண்ட சோழபுரத்தை நான் பார்த்ததே இல்லை. பார்க்கணும் பார்க்கணும்னு முயற்சி எடுத்த போது எல்லாம் என்ன ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது. தஞ்சாவூர் கோயிலுக்கு 100 தடவை போயிருக்கு, இதுக்கு போகவே முடியலை.
ம்.
என்னன்னு தெரியல. என்ன சொல்கிறாங்கன்னா அதை விட இது பிரம்மாண்டமான கோயிலுங்கிறாங்க. மற்ற கோயில்கள்லாம் முகலாயர்களால் சேதப்படுத்தப்பட்டது. gangaikonda cholapuram கோயில் மாத்திரம்தான் வெள்ளையர்களால் சேதப்படுத்தப்பட்ட கோயில். அந்த சுற்றுச்சுவரில் இருந்த அந்த செங்கலையெல்லாம் எடுத்துகிட்டு போய் வேறு எங்கேயோ பயன்படுத்தினாங்க. அப்புறம் தான் வந்து யாரோ ஒருத்தர் ஒரு வெள்ளைக்கார அதிகாரி வந்து அந்த கோயிலை தொடக்கூடாதுன்னு காப்பாற்றணும். தஞ்சாவூர் கோயிலில் இருக்கிற நந்தியை விட இங்கே இருக்கிற நந்தி பெருசுங்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது அதில் என்னன்னா அதனுடைய பெயர் வந்து ஒரு ராங் பெயர். gangaikonda cholapuram அப்படின்ன உடனே இந்த 3%காரங்க அந்த கோயிலை அமைக்க வச்சாங்க. ஒரு தமிழை வந்து வடநாட்டை ஜெயிச்சாங்கிற தகவல் வெளியே வரக்கூடாதுங்கிறது மூடி மறைக்கிறதுக்காக தான் அந்த கோயிலே எல்லாம் பண்ணாங்க. அது அவங்களுக்கு இருந்த
ஓ! இதுக்கு பின்னாடி அரசியலும் இருக்கு.
அந்த அரசியல் இருந்தது. gangaikonda cholapuram, கங்கையில் இருந்த வடநாட்டு மன்னர்களை தோக்கடிச்சு அவங்க தமிழங்கிறது வந்து வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கோயிலையே மகத்துவத்தையே மூடி விட்டாங்க. தஞ்சாவூர் கோயிலே செற்போச்சி கட்டினாருன்னு தானே சொல்லிவிட்டாங்க. மராத்திய மன்னர்களால் கட்டப்பட்டது. பல வரலாறுகளை மறைச்சாங்க. அதில் இது ஒன்று. அதனால் தான் பல அதிசயங்கள் அங்கே இருக்குதுன்றான். அந்த தண்ணியை கொண்டு வந்து தான் அந்த குளத்தை ரொம்புறான். அங்கே ஒரு ஏரி இருக்குது. அந்த கங்கையிலேருந்து அந்த மன்னர்களையெல்லாம் கைது பண்ணி கூப்பிட்டு வந்து அந்த தண்ணியெல்லாம் இது பண்ணுறான். ராஜேந்திர சோழனுக்கு இருந்த ஒரு இது என்னன்னாக்கா அவனுக்கு ஆண் வாரிசு இல்லாமல் போச்சு. ஆண் வாரிசு இல்லாமல் போனதுனால மகள் குந்தவியை வந்து ஒரிசா நாட்டை சேர்ந்த வேங்கி நாடு, அந்த இளவரசர் விமலாதித்தனை கல்யாணம் பண்ணுறான். விமலாதித்தனுக்கு பிறந்தவன் தான் குலோத்துங்க சோழன். அவன் அதுக்கப்புறம் வந்து அதை பெருசு பண்ணுறான். இவனுடைய புகழை மறைக்கிறதுக்காக மத்திய அரசு வெளியிட்ட ஒரு புத்தகத்தில் ராஜேந்திர சோழனை வந்து சத்யாச்சிரியாங்கிற ராஜா வந்து தோக்கடிச்சாங்கிற மாதிரிலாம் எழுதின புக்கெல்லாம் இருக்குது. அரசாங்க வெளியீடு, மத்திய அரசு வெளியீடு. ஒரு ஐயர் எழுதுது வச்சுருக்கேன் புக்கு இருக்கு. ஜெயிக்கவே இல்லைன்னு எழுதுறான். அந்த சத்யாச்சிரியாங்கிட்ட தோற்று போன மாதிரி எழுதுறான் கடைசி வரணும். அப்படியெல்லாம் வந்து வரலாற்றை ராஜேந்திர சோழனுடைய மகன்.
அளிக்கிறது.
அதனால தான் சொன்னாங்க, ஒரு இந்தியா வந்து ஜெட் விமானங்கள் வாங்க ஆரம்பிச்சு. ஜெட் விமானங்கிறது தான் இன்றைக்கி பெரிய விஷயம். அது 3 விமானங்கள் வாங்கினாங்க. 3 விமானத்துக்கு வடநாட்டு மன்னர்கள் பேரை வச்சாங்க. நேரு ஆட்சி காலம்னு நினைக்கிறேன். ஆமாம், நேரு ஆட்சி. அப்போ கேட்டாங்க, ஒரு பிளேனுக்கு வந்து ஹர்ஷவர்தனன், ஹர்ஷா அப்படின்னு வச்சாங்க பேர். அப்போ நம்ம தமிழ்நாட்டு எம்பி கேட்டார், ஹர்ஷான்னு பேர் வச்சார், சக்கரவர்த்தினார். தென்னாட்டை சேர்ந்த புலிகேசிக்கிட்ட தோத்தவன் ஹர்ஷன்.
அவன் உனக்கு சக்கரவர்த்தியான்னு கேட்டான். நேரு ஷாக் ஆகிட்டார். புலிகேசி அடி துரத்தி விட்டாமா அவனை. அந்த புலிகேசியை தோக்கடிச்சவன் தான் மகேந்திர நரசிம்ம பல்லவன், நம்ம ஊர் ஆடு. அப்போ நரசிம்ம பல்லவன் தான் இவங்க எல்லாத்த விட பெரிய மன்னவன், பேரே வைக்கல இவரு.
ம்.
அதுக்கப்புறம் தான் நேரு பார்த்தாரு, ஒரு பிள்ளைனுக்கு வந்து ராஜா ராஜான்னு பேர் வச்சார். இவ்வளோலாம் போராட வேண்டியிருக்கு நம்முடைய வரலாற்றை சொல்கிறதுக்கு. இன்றைக்கி கூட அந்த கீழடி விவகாரத்தை மறைச்சிக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி அது தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா உலகம் முழுவதும் தமிழினுடைய தொன்மை எல்லாத்துக்கும் உலகத்துக்கே தெரியும். வெளிநாடுகளில் அயல் நாடுகளில் கிடைக்கின்ற கல்வெட்டுகளில் மிக அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிற மொழி தமிழ் மொழி. சீனாவில் குப்லாய்கான் ஆட்சி காலத்தில் வச்ச ஒரு செட்டி நட்ட கல் அப்படின்னு நட்ட கட்டிய கட்டடம்னு சொல்லி கல்வெட்டு இருக்குது. அப்படியே அந்த தமிழ்லேயே இருக்கும், நல்ல அழகு தமிழ்ல இருக்கும். நியூசிலாந்தில் முகமது வக்குசனுடைய கப்பலுடைய மணி அப்படின்னு சொல்லி அந்த கப்பல் இருக்குது. கேப்டன் குக்கு வந்து நியூசிலாந்தை கண்டுபிடிச்சி 100 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழன் போயிருக்காங்கிறது. பெருநாட்டில் நான் பார்த்தது, கண்ணால் பார்த்தது மியூசியத்தில். முதல் டைனாஸ்டி, உலகத்தினுடைய முதல் ராஜ்யம், முதல் மன்னர் வம்சம் சோழன் அப்படின்னு. அந்த அளவுக்கு சோழர்கள் இருக்கு. அவனுங்களுக்கு பாண்டியன் தெரியல, பாண்டியன் அதுக்கும் முற்பட்ட ஒன்று. இந்த பாண்டியர்களுடைய வரலாற்றையெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா இன்னும் நிறையா இருக்கும். நம்ம பாண்டியர்களோட வரலாறு நமக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது.
இந்த மாதிரி வரலாறுகள் மறைக்கப்படுறதுக்கான முழுமையான காரணம் என்ன சார்?
ஆரிய வந்தேரிகள் வந்து இதெல்லாம் மூடி மறைச்சானுங்க. வேற என்ன காரணம்? தமிழ் மொழியே அழிக்கிறதுக்கு பார்த்தானுங்க. திருஞான சம்பந்தம் பண்ணாத சண்டாளத்தனமா அனல்வாதம் புனல்வாதம்னு சொல்லி அத்தனை ஓலைகளும் நெருப்புலையும் தண்ணிலையும் போட்டு கொளுத்தி விட்டாங்க. அவன் தானே மிகப்பெரிய டேமேஜ் பண்ணான். திருக்குறளை வந்து தினசரி காலையில் பாராயணம் பண்ணுறதை நிறுத்துறதுக்காக தானே திருப்பாவை திருவெம்பாவைன்னு 2 புக்கு எழுதுறாங்க. அவள் ஆண்டாள் க்ளீனாக எழுதுறாள். தீக்குறளை சென்று ஓதோங்கிறாள். குறளுங்கிறது ஒரு மோசமான புத்தகம், அதை படிக்க அதை ஓதக்கூடாதுன்ற. அதுக்கு பதிலாக இதை போடு. அப்படி வந்தது தானே. அதில் வந்த இதெல்லாம் தான் தமிழினத்தை ஒழிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, தாண்டி தான் வந்து
ராஜேந்திர சோழன் அவர்களுடைய ஆட்சி காலம் எப்படி அமைஞ்சிருந்தது?
அருமையாக இருந்ததுன்றாங்க. குலோத்துங்கன் மூணாம் குலோத்துங்க வரணும் அந்த ஆட்சி பிரமாதமாக போயிட்டு இருந்தாங்க. மூணாம் குலோத்துங்கனுக்கு பிறகு தான் அவங்க அதுலேயும் மறுபடியும் வாரிசு சரியாக எல்லாம் போனதுனால தான் போயிடுச்சுன்றாங்க. குலோத்துங்க சோழன் காலத்தில் தான் கலிங்கத்து பரணி பாடுறாங்க. தன்னுடைய சொந்த ஊராக இருந்தாலும் கூட அதை போய் இப்போ தோக்கடிச்சிட்டு வர்றாங்க. இப்போ பரணி பாடுறதுனாக்கா 1000 யானைகளை கொல்லுன்னு ஒரு போரில், அப்போ தான் பரணி 1000 யானைகளை கொன்னதுனால தான் குலோத்துங்க சோழன் தான் இது பண்ணுறான். தன்னுடைய சொந்த இது நாடு தான் அது, தன்னுடைய தந்தை வழி நாடு தான் அங்கே போய் போகிறாங்க. இதெல்லாம் மறைக்கப்பட்ட வரலாறு. கல்கியெல்லாம் ஒரு வேளை இருந்திருந்தாக்கா அது வந்துடும். ஏன்னா அவர் பொன்னியின் செல்வனில் அடிக்கடி எழுதுவார், வானதிக்கு பிறந்த ராஜராஜ சோழனுடைய மனைவி வானதிக்கு பிறந்த ராஜேந்திர சோழன் இவனை விட பெரிதாக வந்தான் அப்படின்னு எழுதிக்கிட்டே இருப்பார். அவர் ஒருவேளை உயிரோடு இருந்திருந்தாக்கா ராஜராஜ சோழன் முடித்து ராஜேந்திர சோழனுக்கு வந்திருப்பார். நமக்கு அதிர்ஷ்டம் நிறைய இருக்குது. காந்தலூர் சாலையில் களமறுத்தவர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. 500 கப்பல்களை நெருப்பு வச்சு கொடுத்தனாலாம் இருக்குது அவருடைய வரலாறு. காந்தலூர் சாலை இன்றைக்கி ஒரு கேரளாவில் இருக்குது. பல வரலாறுகள் இருக்குது. எனக்கு அவ்வளோவா தெரியாது, உண்மையை சொல்கிறேன். ராஜேந்திர சோழன் அவ்வளோவா படித்ததில்லை.
சார், இப்போ ராஜேந்திர சோழன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கடற்படையே வந்து அவரது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும் அப்படிங்கிற ஒண்ணு. இன்னொன்னு, இந்தியாலேயே நிறைய இடங்கள்ல போய் விசிட் பண்ணுது அப்படின்னா ராஜேந்திர சோழன் தான் மன்னர்கள்லயே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
அவன் அதாம்மா அவனுடைய ராஜ்யம் வந்து இமயமலை வரல வந்துருச்சுமா. அவருக்கு gangaikonda cholapuram தைரியமாக பேர் வச்சார். இன்னைக்கு வரலும் மாற்ற முடியலையே. அதை எத்தனையோ பேரை மாற்றி விட்டவனுங்க.
ம்.
மயிலாடுதுறையை வந்து மாயவரமாக மாற்றுறவங்களுக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தை மாற்றிருக்க முடியாது, மாற்ற முடியலையே. அந்த அளவுக்கு அவனுடைய சக்தி இருந்தது. பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டியாண்டவன். இப்போ இன்றைக்கி வந்து வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக கருதப்பட்டது பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம், அதை விட பெரியது வந்து ராஜேந்திர சோழன்.
ம்.
அராபிய கொள்ளைக்காரர்கள்லாம் வந்து அடக்கிறாம்மா அவன். அரபிக்கடலில் முழுக்க முழுக்க அராபிய கொள்ளைக்காரர்கள்லாம் அடக்கி அவங்களை உண்டு இல்லைன்னு பண்ணி இந்த வர்த்தகத்தை செட்டில் பண்ணுறான். அதெல்லாம் இருக்குது. அங்கங்கே அங்கங்கே எனக்கு ஞாபகம் வரதெல்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் நம்முடைய வரலாற்றில் நமக்கு சொல்லலை. நாங்கள் படித்த போது எங்களுக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய வரலாறு என்ன தெரியுமில்லை. நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது பிருத்திவிராஜனுங்கிற ஒரு ராஜபுத்திர அரசன் சம்யுக்தையை கடத்தி கொண்டு கல்யாணம் செய்து கொண்டான். இதுதான் வடநாட்டு வரலாறு. வேற ஒன்று அவனுடைய எழுதுறது. என்னைக்கோ ஒரு ராஜபுத்திரன் வந்து ஆப்கானிஸ்தானத்தில் போரிட்டான் பிடிச்சான்னு ஏதாவது இருக்குதா பார்த்துருக்கீங்களா? ஒரு வடநாட்டு மண்ணை எல்லாம் வந்து அந்த ஊருக்குள்ளே, நம்ம ஊருக்குள்ளே, இந்த ஊருக்குள்ளார படையெடுத்து வந்தாங்க. கஜினி முகமது, கோரி முகமது, குஷானர்கள் படையெடுப்பு, ஹூணர்கள் படையெடுப்பு, இப்ராஹிம் லோடி, அலெக்சாண்டரு, யார் பார்த்தாலும் வந்து ஓச்சு ஓச்சு இது பண்ணிட்டாவும் வாங்கிட்டு வாங்கிட்டு பேசாமல் தான் இருந்தாங்க. வரலாறு ஏது அவனுக்கு? அதை தான் அவங்க இதை அந்த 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 நேரத்தில் நம்ம பற்றி இப்போ கீழடியை பற்றி ஏன் வெளியே விட மாட்டேங்கிறாங்க? இந்த வரலாறுலாம் சொன்னாக்கா நம்ம எப்படி ஒரு பானிபூரி விற்கிற ஆளுங்கிறது புரிஞ்சு போயிடுங்கிறதுக்கான பேசாமல் இருக்காங்க.
ம். ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன சார்?
அப்பாவும் மகனும் நல்லாவே இருந்தாங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனை வரல. பிரச்சனை வந்ததே வந்து குந்தவியினுடைய திருமணத்தில் தான் பிரச்சனையே வந்தது. மகளுடைய திருமணத்தில் தான் பிரச்சனை வந்தது. அவன் அந்த வேங்கி நாட்டு இளவரசனை லவ் பண்ணாங்க. அந்த வேங்கி நாடு பகை நாடாக இருந்துகிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் வந்து ராஜராஜ சோழனுடைய அமைச்சராக இருந்தவர் வந்து காட்டி கொடுக்குற ஆளாக இருந்தான்.
ம்.
ராஜராஜ சோழன் நாடகமே அதுதான் கதை. ராஜராஜ சோழன் வந்து அந்த மந்திரியை முதலமைச்சர் வந்து பெருசாக நம்பினா இருக்கிற மாதிரியே நடித்து கடைசியில் அந்த காதலுக்கு எவ்வளவு தடை போட முடியுமோ அவ்வளோ தடையும் அந்த மந்திரி போடுறான். இது ரெண்டு நாடு ஒன்றாயிடுச்சுன்னா பெருசாகிடும்னு தடை போடுறான். அது வரலாறு. அந்த அதில் வந்து ராஜராஜ சோழன் வந்து அண்ணங்கார அப்போ தான் அவங்க அப்பா கிட்ட ராஜேந்திர சோழன் இது பண்ணுறான், முரண்படுற. அப்படி அவன் வந்து நம்ம நாட்டுக்கு சம விரோதியாக இருக்கான், அவனுக்கு எப்படி கோட்டை கட்டு கொடுக்குறாங்க. அதை வந்து அவர் சாமர்த்தியமாக இதெல்லாம் பண்ணி கடைசியில் வந்து அந்த கிளைமேக்ஸ் பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. அவங்க சினிமாவுக்காக அது நாடகத்துக்காக எழுதுறது. இந்த சோழன் சிபி சக்கரவர்த்தி சிபி சோழன் தன்னுடைய புறாவுக்காக தன்னுடைய சதையை அறுத்து கொடுத்து உயிரை கொடுத்தவன். தன் மகன் குற்றம் செய்தான் என்பதற்காக மகனையே கொன்ற மனுநீதி சோழன், அந்த சோழ பரம்பரையில் வந்த raja raja cholan அப்படின்னும் போது ராஜராஜன் எந்திரிச்சு தன் பகைவனாக இருந்த விமலாதித்தனுக்கு தன் மகனையே கொடுத்தான் ராஜராஜன் அப்படின்னு முடிப்பார். அப்போ தான் அந்த மந்திரி எந்திரிச்சது பாரு, நீ எங்கே போன, எவனுக்கு படையெடுக்க சத்தியாச்சிரியனை வந்து படையெடுக்கிறதுக்கு இவன் தான் மந்திரி தான் சொல்கிறான். ராஜேந்திர சோழன் ஊரில் இல்லை, நீ இப்போ வந்து படையெடுத்துரு. ராஜராஜ சோழனுக்கு தெரியுது. அது அவனை சத்தியாச்சிரியனை இவனுக்கு கோர்ட்டுக்கு தர்பாருக்கே வரவழைச்சு மாட்டி விட்டான். அந்த அளவுக்கு ராஜராஜனும் ராஜேந்திரனும் இருந்தாங்க. அதெல்லாம் அந்த வரலாறு.
வரலாறு சார்ந்த நிறைய விஷயங்களை இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.